வணக்கம். பொதுவாகவே நம்ம வீட்டில் பயன்படுத்தப்படுற எந்த பொருளாக இருந்தாலும் சரி, அது ரொம்ப ரொம்ப தேய்ந்து பழைய பொருளாக மாறிடுச்சுன்னா அதை மாற்றிட்டோ இல்லைனா தூக்கி தூர போட்டுட்டோ புதிய பொருளை வாங்கி வைப்பது தான் நல்லது. குறிப்பாக அந்த வரிசையில் நாம் பயன்படுத்தக்கூடிய ஆடைக்கு முதலிடம். ரொம்பவும் மக்கிப்போன கிழிந்த பழைய ஆடைகளை வீட்டில் உடுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த ஆடையோடு சேர்த்து நம் வீட்டில் இருக்கக்கூடிய வேறு 3 பொருட்கள் பழுதடைந்தால் உடனடியாக மாற்ற வேண்டும்னு சொல்லப்பட்டிருக்கு. அது எந்த பொருள் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல நம்ம பாதங்களை பாதுகாக்கக்கூடிய செருப்பு. இந்த செருப்பை நாம் அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருக்கணும். அதாவது தினந்தோறும் செருப்பு ஷூ அணிஞ்சிட்டு வேலையில் போகிறவங்களா இருந்தீங்கன்னா அந்த காலணி தேய்ந்த உடனேயே மாற்றிடணும். குறிப்பாக தேய்ந்த காலணிகளை வேறு எப்போவாவது பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு அட்டைப்பெட்டியிலோ இல்லைன்னா செருப்பு ஸ்டாண்டிலோ அடுக்கி வைக்கவே கூடாது. இது நம்ம வீட்டிற்கு தரித்திரத்தை கொண்டு வந்து சேர்க்கும்னு சொல்லப்படுது. இதே மாதிரி புதிய காலணிகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் வாங்கியிருப்பீங்க, உங்களது கால்களுக்கு அதை பொருந்தி இருக்காது, உடனே அதை வந்து பத்திரப்படுத்தி வைப்பீங்க. இதுவும் மிகவும் தவறு. பயன்படுத்தாத காலணிகள் ஷூக்கள் உங்களுடைய வீட்டில் இருக்காதபடி பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. முடிஞ்ச வரைக்கும் உங்களது காலணிகளை வேறு ஒருவரை அணிய விடக்கூடாது. நீங்களும் வேறு யாருடைய காலணிகளை அணியும் பழக்கத்தையும் வச்சுக்காதீங்க. இரண்டாக சொல்லப்படுறது நாம் படுத்து உறங்குற பாய். இந்த காலத்தில் யார் பாயில் படுக்கிறது அப்படின்னு யோசிக்க வேண்டாம். நம்மளுடைய வீட்டில் பாய் இருந்தால் அந்த பாய் கிழிஞ்சு குச்சி வெளியே வந்து தேய்ந்து இருக்கவே கூடாது. சேதமடைந்த அந்த பாயை தூக்கி தூர போட்டுட்டு புதிய பாயை வாங்கி பயன்படுத்துறது நல்லது. உங்களது வீட்டில் பாய் பயன்படுத்தும் பழக்கம் இல்லை அப்படின்னா நீங்கள் பயன்படுத்துகிற மெத்தைகளும் அஸ்தமான நிலையில் இருக்கக்கூடாது. மெத்தை விரிப்பு, தலையணை அழுக்கு படிந்து, கரை படிந்து, நாற்றம் பிடித்து கிழிந்து உள்ளிருக்கும் பஞ்சு அனைத்தும் வெளியே வரும் நிலையில் இருக்கக்கூடாது. இப்படிப்பட்ட அஸ்தமான படுக்கையை பயன்படுத்தினாலும் தரித்திரம் பிடிக்கும். முடிஞ்ச வரைக்கும் அதை அனைத்தும் புதிதாக மாற்றிடுறது சிறப்பு. அதே மாதிரி நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற பூட்டு, சாவி, தாழ்பால், கேட் இவைகளெல்லாம் துருப்பிடிச்சு பயன்படுத்த முடியாத நிலையில் இருக்கவே கூடாது. உங்களுடைய வீட்டில் இரும்பு கேட், இரும்பு பூட்டு இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம எப்போவுமே எண்ணெய் விட்டு சுலபமாக பயன்படுத்துகிற மாதிரி வச்சுக்கணும். அதாவது வீட்டை பயன்படுத்தும் போது நம்ம வீட்டில் துருப்பிடிச்ச சத்தம் கேட்கக்கூடாது. இரும்பு அப்படிங்கிறது சனி பகவானுக்கு உரியது. வீட்டில் இருக்கிற எந்த இரும்பு பொருட்களாக இருந்தாலும் அது பழுதடைந்து மூலையில் கிடக்கவே கூடாது. அதை சுத்தப்படுத்தி பயன்படுத்தணும். அப்படி இல்லை அப்படின்னா அதை நம்ம வீட்டை விட்டு அகற்றிடணும். முடிஞ்ச வரைக்கும் வீட்டிற்கு வாங்கும் பூட்டு பித்தளை பூட்டாக இருந்துச்சுன்னா நல்லது. சில பேர் வீட்டில் பீரோவின் லாக்கர் போட முடியாமல் இருக்கும். பீரோவை திறக்கும் போதும் மூடும் போதும் அதில் ஒரு விதமான சத்தம் எழும்பும். இப்படி இருந்தாலும் சரி உடனே அதை மாற்றிடுங்க. வீட்டு வாசலில் இருக்கிற இரும்பு கேட் இருந்தால் எப்போவுமே கீச்சு கீச்சு சத்தத்தோடு இருக்கக்கூடாது. அதையும் உடனடியாக சரி செஞ்சிடணும். இந்த மாதிரி நம்ம வீட்டில் தரித்திரத்தை சேர்க்கக்கூடிய பொருட்கள் நிறைய இருந்துச்சுன்னா அதை உடனடியாக மாற்றும்போது உங்களுக்கே கண்டிப்பாக வித்தியாசம் தெரியும். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.